ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் இறைவனை தேடி கோவிலுக்கு செல்கின்றோம். நாம் நினைப்பது நாம் தான் கோவிலுக்கு செல்கின்றோம் என்று நினைக்கின்றோம். ஆனால் உண்மை கோவிலில் உள்ள இறைநிலை நம்மை காண நினைப்பதால் தான் நாம் செல்கின்றோம். அந்த இறைநிலை நம்மை நினைக்கவில்லை என்றால் நாம் செல்ல முடியாது. இதுவே உண்மை. இந்த உண்மையை உணர்ந்தால் இறைநிலைக்கும் நமக்கும் நெருக்கம் அதிகமாகிவிடும். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவிமுருகன்.